பசு என்பது உலகில் மிக முக்கியமான இல்லற மிருகங்களில் ஒன்றாகும். பசுக்கள் பால், மாடு, உரம் மற்றும் உழவு போன்ற பல பயன்களுக்காக மனித வாழ்க்கையில் நீண்ட காலமாக இணைந்துள்ளன. இந்திய கலாச்சாரத்தில் பசு புனிதமாக கருதப்படுகிறது. பசுவின் கருவுறும் காலம் சுமார் ஒன்பது மாதங்கள். பிறந்த கன்றுக்கு கன்று என பெயர். ஒரு பசுவின் சராசரி ஆயுட்காலம் பதினைந்து முதல் இருபது ஆண்டுகள் வரை இருக்கும். சில சிறப்பாக பராமரிக்கப்பட்ட பசுக்கள் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கும் வாழக்கூடும். பசுக்களுக்கு மிக மென்மையான தோல் மற்றும் நன்றாக உதிரும் ரோமங்கள் உள்ளன. அவற்றின் கண்கள் கருணை நிறைந்தவை என்று சொல்லப்படுகின்றன. பசுக்கள் மெதுவான இயல்பு, பொறுமை, அன்பு ஆகியவற்றுக்காக பிரபலமானவை. பசுக்கள் உலகில் மிக அதிகமாக பாலை அளிக்கும் மிருகங்களாகும். பசுப்பால் கால்சியம், புரதம், வைட்டமின்கள் நிறைந்ததாக இருப்பதால் உடல் நலத்திற்கு முக்கியமானது. பசுவின் சாணம், சிறுநீர் விவசாயத்தில் உரமாகவும் மருத்துவ குணங்களுக்கும் பயன்படுகிறது. உலகில் பல்வேறு வகையான பசுக்கள் உள்ளன. இந்தியாவில் சிந்து, கங்கா, ஜெர்சி, காங்கேயம், ஒங்கோல் போன்ற பசுக்கள் பிரபலமானவை. வெளிநாடுகளில் ஹோல்ஸ்டீன், ஜெர்சி, பிரவுன் சுவிஸ் போன்ற பால் பசுக்கள் பரவலாக காணப்படுகின்றன. பசுக்கள் பெரும்பாலும் புல்வெளிகள், கிராமப்புறங்கள், பண்ணைகள் போன்ற இடங்களில் வாழ்கின்றன. இந்தியா, பிரேசில், சீனா, அமெரிக்கா ஆகிய நாடுகளில் அதிக அளவில் பசுக்கள் உள்ளன. குறிப்பாக இந்தியா உலகின் மிகப்பெரிய பசு எண்ணிக்கையை கொண்ட நாடாகும். பசு இந்திய சமுதாயத்தில் காமதேனு எனும் தெய்வீக உருவமாக கருதப்படுகிறது. ஹிந்து மதத்தில் பசு புனிதமானதாக மதிக்கப்படுகிறது. திருவிழாக்கள், வழிபாடுகள் மற்றும் பாரம்பரியங்களில் பசுவிற்கு முக்கிய இடம் உண்டு. பசுக்கள் மிகவும் அன்பானவை. அவை மனிதர்களை அடையாளம் காணும் திறன் கொண்டவை. மென்மையான குணம், பயனுள்ள தன்மை, அன்பான உறவு ஆகியவற்றால் பசு மனித வாழ்வில் இரண்டாம் தாய் என கருதப்படுகிறது.